Laalaakiddo.
உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. அ அம்மா. அ அணில். அ அப்பளம். ஆ அண்ணாச்சி. ஆ அம்மா, அணில், அப்பளம், அண்ணாச்சி. ஆ ஆந்தை. ஆ ஆறு. ஆ ஆடை. ஆ ஆப்பம். ஆ ஆந்தை, ஆறு, ஆடை, ஆப்பம். இ இலை. இ இனிப்பு. இ இஞ்சி. இ இடியாப்பம். இ இலை, இனிப்பு, இஞ்சி, இடியாப்பம். ஈ ஈட்டி. ஈ ஈமுக்கோழி. ஈ ஈறு. ஈ ஈ ஈ ஈட்டி, ஈமுக்கோழி, ஈறு, ஈ. உ உதடு. உ உண்டியல். உ உருளைக்கிழங்கு. உ உப்பு. உ உதடு, உண்டியல், உருளைக்கிழங்கு, உப்பு. ஊ ஊஞ்சல். ஊ ஊதல். ஊ ஊர்தி. ஊ ஊதுபத்தி. ஊ ஊஞ்சல், ஊதல், ஊர்தி, ஊதுபத்தி. ஏ எறும்பு.
ஏ எலுமிச்சை, ஏ எண்ணெய், ஏ எள் உருண்டை, ஏ எறும்பு, எலுமிச்சை, எண்ணெய், எள்ளுருண்டை. ஏ ஏழு, ஏ ஏலக்காய், ஏ ஏணி, ஏ ஏவுகணை, ஏ ஏழு, ஏலக்காய், ஏணி, ஏவுகணை. ஐ ஐந்து, ஐ ஐங்கோணம், ஐ ஐம்புலன்கள், ஐ ஐயம், ஐ ஐந்து, ஐங்கோணம், ஐம்புலன்கள், ஐயம். ஓ ஒட்டகம், ஓ ஒட்டகச் சிவிங்கி, ஓ ஒன்று, ஓ ஒன்பது, ஓ ஒட்டகம், ஒட்டகச்சிவிங்கி, ஒன்று, ஒன்பது. ஓ ஓடம், ஓ ஓநாய், ஓ ஓவியம், ஓ ஓணான், ஓ ஓடம், ஓநாய், ஓவியம், ஓணான். ஔ ஔவை, ஔ ஔடதம், ஔ ஔதசியம், ஔ ஔசீரம், ஔ ஔவை, ஔடதம், ஔதசியம், ஔசீரம். அக் எஃகுவாள்.
Thanks for வாட்சிங். Laalaa kiddo channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பாய் பாய்.